Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய பேர் கேட்ட எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த haircare routine தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் பற்றி பேசிடுவோம். ஆயில் வந்து நமக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆனால் வந்து கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ஷைனிங் கொடுக்கறது, இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆயில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஆயில் நிறைய வைப்பேன். அது வச்சதுனால மட்டுமே எனக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆச்சு அப்படின்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். இன்டேக், அதாவது ஃபுட்டு இன்டேக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
கண்டிப்பாக வந்து நமக்கு அயனாக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும்,
எல்லாமே வந்து நமக்கு அதிகமாக, அதாவது நம்ம பாடியில் வந்து தேவையான அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இது எல்லாமே இல்லாமல் இருக்கும். இது வந்து என்னோட ஹேர் க்ரோத்துக்கு ஒன் ஆஃப் the part அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம என்னென்ன யூஸ் பண்ணணும், அதாவது இந்த ஆயில் யூஸ் தயாரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக் கலரில் காமிச்சிருந்தால அது வந்து நமக்கு நொச்சி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதில் வந்து ஒரு 4 எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா செம்பருத்தி பூ வந்து ஒரு 7 பூ எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா வந்து மருதாணி இலை, அடுத்து வந்து கொய்யா இலை, வேப்பிலை வந்து கொஞ்சமாக எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெட்டி வேர், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நம்ம நிழல்லையே காய வச்சுக்கணும். வெயிலில் வந்து வைக்கக்கூடாது. நிழல்லையே ஒரு 20 டேஸ்க்கு மேலேயே வந்து நம்ம வச்சுக்கலாம் இந்த மாதிரி பிளேட்டில். அதுக்கப்புறமா ஆமணக்கு எண்ணெய் வந்து 100 கிராம். அடுத்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா ட்ரையாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும் பவுடர் பதத்தில். எப்போவுமே வந்து நமக்கு ஹேர் வந்து கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம்.
அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்னெல்லாம், அதாவது விட்டமின்ஸாக இருக்கட்டும், அயனாக இருக்கட்டும்,
என்னெல்லாம் சப்ளிமெண்ட் கம்மியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், நட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா சர்ச் பண்ணி நமக்கு எது கம்மியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து செகண்ட் திங் தான் வந்து இந்த எண்ணெய், அதாவது மேலே அப்ளை பண்ணுற விஷயங்கள், அதாவது தலைக்கு அப்ளை பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஷாம்புவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ற பொருட்கள் தான் முக்கியம். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் ஜூஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸ், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெகுலராக அவங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்ல ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணி, அதாவது அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கேர் கொடுத்தோம் அப்படின்னா தான் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் ஃபுல்லாகவே எனக்கு நல்ல ஒரு ஹேர் கேர் வந்து எனக்கு பண்ணாங்க. அதாவது ஃபுட்ஸாக இருக்கட்டும், தலைக்காக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நல்ல ஒரு கேர் பண்ணதுனால தான் நான் இப்போது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. சுத்தமாக வந்து நான் haircare routine எதுவுமே பண்ணுறதே கிடையாது. எனக்கு இந்த அளவுக்கு முடி இருக்குது. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எனக்கு எந்த அளவுக்கு முடி இருக்குது அப்படின்னு கூட தெரியும். நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டுகிட்டே இருந்ததுனால தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மேலோட்டமாக தடவுறதுனால எந்த பிரச்சனையும் சரியாக போகிறது கிடையாது. இதுவும் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லது அப்படின்றதுனால தான் இதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணுறது ரொம்ப முக்கியம். நான் வந்து கரெக்டாக வந்து நான் ஃபாலோ பண்ணதுனால இந்த மாதிரி சொல்கிறேன். எப்போ நான் வந்து காலேஜ் அடி எடுத்து வச்சேனோ அப்பத்துலேருந்தே நான் haircare routine, அதாவது எண்ணெய் வைக்கிறது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு வேலையும் நான் செய்யவே இல்லை. ஹாஸ்டல் ஃபுட்டு தான் சாப்பிட்டேன். அங்கே வந்து நல்ல நல்ல நியூட்ரிஷன் கிடைக்குமா அப்படின்னா அது கிடைக்காது தான். அதனால் வந்து அப்பத்துலேருந்து எனக்கு இந்த அளவுக்காச்சும் 2 டெலிவரி ஆகியும் எனக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணதுனால தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயை வந்து நம்ம அந்த ஆமணக்கு எண்ணெயோட சேர்த்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பவுடர் கூட வந்து அந்த கொஞ்சமாக ஆயில் எடுத்து நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்லேயோ இந்த மாதிரி வந்து தட்டிக்கணும். இப்போ இதில் வீடியோவில் காமிக்கிற மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட் ஆகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மிக்ஸ் பண்ணோட அந்த விஷயங்களை வந்து அப்படியே எடுத்து அதில் எண்ணெய்க்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு அதாவது பொங்கி வரும். பொங்கி வந்த பிறகு வந்து நம்ம அப்படியே வந்து லைட்டாக சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து அதில் இருக்கிறதெல்லாம் அந்த எண்ணெய்க்குள்ளே இறங்கும். அடுத்து வந்து அந்த இந்த பவுடர் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கீழே அப்படியே தங்கிடும், மேலே வந்து எண்ணெய் வந்துடும். இதில் வந்து லாஸ்ட்டில் ஒரு முக்கியமான பொருள் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை எண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை அப்படியே ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதாவது அப்படியே மூடிட்டோம் அப்படின்னா அந்த மூடியில் வந்து இந்த அதாவது தண்ணி இல்லாமல் ஆவியெல்லாம் அந்த தண்ணியாக மாறி அது திருப்பி வந்து எண்ணெய்க்குள்ளே விழும்போது அது சீக்கிரம் கெட்டு போயிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 2 நாள் கிட்ட விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அதில் இருக்கிற அந்த இது எல்லாமே அந்த எண்ணெய்க்குள்ளே இறங்கிடும். நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கேசவர்தினி தான் நான் சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இனிஷியலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் ஹேர் இருந்துச்சு, ரொம்பவே ப்ரௌனாக இருந்தது. அதை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த எண்ணெய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த எண்ணெய் மூலமாக நம்ம கலரை வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நான் லைவாகவே என் பாப்பாவுக்கு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு இருந்த மாதிரியே என்னோட பொண்ணுக்கும் வந்து நல்ல ப்ரௌன் ஹேர், அதை வந்து நான் இந்த எண்ணெயை தான் ரெகுலராக நான் இப்போ தடவிட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து மொட்டை அடிச்சிருந்தோம். ஸோ அதிலிருந்தே நம்ம தடவணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்கியமாக இந்த எண்ணெயவே நான் வந்து ரெடி பண்ணேன். எங்கள் அம்மா கிட்ட கேட்டு அவங்களே தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் லாஸ்ட்டில் வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவையும் நான் காமிச்சிருப்பேன், நீங்களே வந்து பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இனிஷியலாக இந்த கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு குட்டி வயசில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சி வைக்க முடியாமல் திருப்பி வந்து நான் கேசவர்தினிக்கு மாறினேன். கேசவர்தினி வந்து வச்சுட்டே இருக்கும்போது எனக்கு அப்படியே வந்து மெயின்டைன் ஆச்சு சூப்பராக. என்னோடய ஹேர் வந்து அப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒயர் மாதிரியே இருக்கும், எல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருக்காது. இந்த அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, எக்ஸ்டென்ஷன் மாதிரியே இருக்கும் முடி பார்க்குறதுக்கு. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இழுத்தாலுமே வந்து டக்குன்னு வந்து அந்த கட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பிரேக் ஆகுது. ஏன்னா இப்போ சுத்தமாக அதுக்கு முன்னாடி வந்து வாரத்தில் 2 நாள் தலை குளிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பண்ணுறேன். பட் வந்து சுத்தமாக வந்து என்னால் கேர் பண்ணிக்க முடியல, அதாவது ப்ராப்பராக காய வைக்க முடியல. கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் ஜடை பின்னிட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இப்போ வந்து சும்மாவே இழுத்தாலே வந்து இதுவாகுது. அதனால் திருப்பி வந்து நம்ம இந்த எண்ணெயை வந்து போட்டு, அதாவது இன்டேக்கும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த எண்ணெயுமே காய்ச்சிருக்கேன். நீங்களும் கேட்டதுனால அப்படியே வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் காய்ச்சி பாருங்கள். நல்லாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. அதாவது கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட், அதுக்கப்புறமா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இது கூடவே நீங்கள் வந்து இந்த ஜூஸாக இருக்கட்டும், நட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து எடுத்துக்கணும். ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நல்லா பொங்கிட்டு அதுக்கப்புறம் அடங்கிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே ஆற விட்டுற வேண்டியது தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்து இதுக்கு என்ன நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். வெட்டி வேராக இருக்கட்டும், இந்த வேம்பாலம் பட்டையாக இருக்கட்டும், நமக்கு அதில் கடையிலே கிடைக்கும், கேட்டால் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கிற பட்டையை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும். பிளாக்காக, ரொம்ப பிளாக்காக இல்லாமல் லைட் ரெட்டை வந்து இது வந்து கொடுக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் எண்ணெய் வேணும் அப்படின்னா வெறும் தேங்காய் எண்ணெயில் இதை கொஞ்சம் போட்டுட்டு வெட்டி வேர் போட்டுட்டோம் அப்படின்னாலே செம்ம ஸ்மெல் இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து அதாவது கலர் கிடைக்கும் நமக்கு ரெட் கலர். எண்ணெயில் நிறைய ரெட் கலர் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா என்ன ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா இதை தான் ஆட் பண்ணி தான் ரெட் கலரை கொண்டு வராங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் நல்லா வந்து அது அந்த சாரெல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி, அதாவது ஒரு துணியில் ஃபில்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நல்லா புழியறதுக்கு வந்து வாட்டமாக இருக்கும், நிறைய எண்ணெய் வந்து வீணாக போகாது. அந்த சக்கையிலேருந்து நமக்கு புழியும் போது துணி தான் வந்து வாட்டமாக இருக்கும். ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம வந்து இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் காமிப்பேன் பாருங்கள், கரெக்டாக எவ்வளோ எண்ணெய் கிடைக்கிது, 1 லிட்டர் காய்ச்சணும் அதுக்கு எவ்வளோ எண்ணெய் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு கூட இதில் நான் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ளீனான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு துணியை விரிச்சிட்டு ஒயிட் கலர் கிளாத்தாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம கஷ்டப்படாமல் இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும். அவங்க ஃப்யூச்சரில் வந்து ஹேர் கட் பண்ணுறாங்களோ இல்லை கலரிங் பண்ணுறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ, நமக்கு இப்போ எப்படி வளர்த்து விடணுமோ அந்த அளவுக்கு அந்த ஹேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது லைஃப் லாங் இருக்கும் அவங்களுக்கு. இதை நான் லைவாக வந்து எனக்கு நான் நடந்ததுனால நான் அப்படி வந்து சொல்லிகிட்ருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு. இப்போது நிஜமாக சொல்லப்போனால் நான் எந்த ஒரு கேரும் பண்ணுறதே கிடையாது. டெலிவரி அப்போ கூட எனக்கு கொட்டாமையே இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெனட்டிக் கூட மெயின் ரீசன் தான். அதுவும் அதாவது இப்போ நம்ம பாட்டிக்கு இருக்கலாம், அம்மாவுக்கு இருக்கலாம் லாங் ஹேர், அந்த மாதிரி இருக்கும்போது நமக்குமே லாங் ஹேர் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிக்கு நல்லா லாங் ஹேர், எனக்கும் அதே மாதிரி தான் வந்தது. எங்கள் அம்மாவுக்கு வந்து லாங் ஹேர் கிடையாது, பட் திக்காக இருக்கும். இப்போவுமே வந்து இந்த என்னோட முடி கலரை விட எங்கள் அம்மாவுக்கு வந்து நல்லாவே பிளாக் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாமே சேர்ந்து எனக்கு வந்த ஒரு ஹேர் க்ரோத்துன்னு கூட சொல்லலாம். அதுவும் ஒரு வகையில் இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறதும் நம்ம கையில் தானே இருக்குது. கொடுத்துட்டாங்க அப்படின்னா கடவுள் வந்து திருப்பி அதை மெயின்டைன் பண்ணுறது நம்ம கிட்ட தான் இருக்கு இல்லையா? அதனால வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் என் குழந்தைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்களோட பாப்பா இருந்தாலும், ஒரு பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து இப்போத்துலேருந்தே இந்த விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை சுத்தமாக இருக்காது. ப்ளஸ் வந்து ஹேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸ் வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது, குழந்தைங்க கேட்க மாட்டுறாங்க, ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்து பார்த்து எப்படியாவது கண்ணை மூடியாவது இந்த ஜூஸை குடிச்சிட்றா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி கொடுத்தாதான் வந்து நம்மளுக்கு இப்போ கஷ்டமாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து அவங்க ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவும். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய்ச்சி முடித்த பிறகு எனக்கு வந்து 1 லிட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக ஆகி நமக்கு வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு. நான் வந்து பெரிய பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக குட்டி பாட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டில் வாங்கியிருந்தேன். பட் இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து நடுவில் வந்து அந்த வேர்லாம் போட்டிருந்தேன்ல, வெட்டி வேர் லாஸ்ட்டில் போட்டிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா அடைச்சிருச்சு. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா அதை எடுத்துட்டு, அதாவது அந்த பைப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வெறும் மூடி மட்டும் போட்டு கையில் வச்சு தடவுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடவ ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து என் பாப்பாவுக்கு ஸ்ப்ரே தான் பண்ணியிருப்பேன். இது வந்து மொட்டையை அடித்து கொஞ்சம் நல்லா எடுத்தது. நல்லாவே வந்து ப்ரௌன் கலரில் அந்த ஷேட் தெரியும் பாருங்கள் ஹேரில். இவளுக்கு பார்த்தீங்கன்னா என் பையனை விட பயங்கரமாக, அதாவது நல்ல ஒரு ப்ரௌன் ஹேர் தான். இதை வந்து நான் எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சேன். ஃப்யூச்சரில் அவங்க எப்படி மாற்றிக்கிறாங்களோ அதை நம்மக்கிட்ட இல்லைல்ல, நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஹேர் வந்து பிளாக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுனதுனால நான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு தடவினேன். தடவிட்டு கிட்டத்தட்ட இந்த எண்ணெயை நான் தயாரித்து ஒரு 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. 2 மந்த்ஸ் கிட்ட ஆயிருக்கும். 2 மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் வந்து நான் இன்னொரு வீடியோ எடுத்திருப்பேன். அதாவது இத்தனை நாள் நான் தடவி விடாமல் ரெகுலராக தடவிட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்து தலைக்கு குளிப்பாட்டுறதும் வந்து பார்த்து பார்த்து இந்த டேட்ஸ் குளிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இவருக்கு தலைக்கு குளிப்பாட்டி விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹேர் வளர்ந்து சூப்பராக அந்த அதாவது பிளாக்காக மாறிடுச்சு. எனக்கே வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நமக்கு பண்ணுறோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்காக அட்லீஸ்ட் நம்ம இந்த ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து இது பண்ணேன். கொஞ்ச நாளாக இனிஷியலாக கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் நம்ம இதை பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். இந்த ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஃபுட்ஸ் வந்து என்னெல்லாம் எடுக்கலாம், ஜூஸ் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நானும் வந்து ஒரு 1 மந்த்தாக பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து இப்போ நல்லாவே முடி கொட்டுது எனக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணிடுறேன் நான் என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து என்னோட ஹேர். புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.